வணக்கம் நண்பர்களே! கேவலமான ஆசைக்கு ஆசைப்பட்டு கடைசியில வாழ்க்கையே கேள்விக்குறியான கதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி கதை தாங்க சுய இன்பம் பண்றவங்களுடைய நிலைமை. சுய இன்பம் பண்ணா கண்டிப்பா எவ்வளோ அழகா ஒரு மனைவி கிடைச்சிருந்தாலும், கேவலமா வாழ்க்கை வந்து சீரழிஞ்சு போயிடுங்க. அந்த மாரி தான் இன்றைய காலகட்டங்கள்ல நெறைய பேருக்கு வந்து ப்ராப்ளத்த ஃபேஸ் பண்ணிட்டுருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து சின்ன வயசுல அறியாம பண்ற சில தவறுதலால சரிவர விருப்பத்தன்மைன்றதே இல்லாம போயிடுது இன்றைய காலகட்டங்கள்ல. சரிவர விருப்பத்தன்மைன்றது லைட்டா வந்தா கூட பரவால்ல. இன்றைய காலகட்ட ஆண்களுக்கு சுத்தமா விருப்பத்தன்மைன்றது இல்லாம போயிடுது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து கற்பனையிலே வந்து நடிகை, நடிகை கிட்ட, பிடிச்ச பெண்கள் கிட்ட, பிடிச்ச ஆன்டி கிட்ட இந்த மாதிரிலாம் வந்து சுய இன்பத்தில இருக்கிற மாரி கனவு கண்டு, கனவு கண்டு கையடிச்சு, கையடிச்சு விந்துவ வெளிவிட்டுறது. அதுக்கப்புறம் காலப்போக்குல கல்யாணம் பண்ணிட வேண்டியது. கல்யாணம் பண்ணிட்டு பெண்ணுடைய வாழ்க்கையை சீரழிச்சுட்டு, அதுக்கப்புறம் சரி வர விருப்பத்தன்மை இல்ல, குழந்தை இல்ல, அது இல்ல, இது இல்ல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண வேண்டியதுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்த ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்கள் இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை எடுத்தீங்கன்னா போதும். பல மடங்கு நீங்க வந்து உடலுறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி நண்பர்களே, உங்களுக்கு நான் அனுப்பி தரேன். அதாவது ஆண்மை குறைவு பிரச்சனையுமே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே கிடையாதுங்க. கரெக்டான ஒரு வைத்தியரை பார்த்து, கரெக்டான ஒரு மெடிசன் எடுத்தீங்கன்னா, கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஆண்மை குறைவு பிரச்சனை முற்றிலும் நிரந்தர தீர்வு அளிக்குங்க. அதுவே வந்து நம்ம சரியான மருந்து எடுக்காம, சரிவர வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்காம இருந்தோம்னா, கண்டிப்பா வந்து விருப்பத்தன்மை போதுமான அளவுக்கு இருக்காதுங்க. அதனால கண்டிப்பா நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபடணும் அப்படின்னா, கண்டிப்பா இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த பிங்க் மூலிகை மருந்து எடுத்து பாருங்க. இந்த பிங்க் மூலிகை மருந்து கடவுளால கைவிடப்பட்டவருக்கும் ஒரு சான்ஸ் குடுக்குறது தான் இந்த பிங்க் மூலிகை மருந்து. லாஸ்ட் ஆப்ஷன் இத நெனச்சுக்கோங்க. இது எடுத்து பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு கொஞ்சம் கூட விருப்பத்தன்மை இல்ல, கொஞ்சம் கூட உணர்ச்சி இல்ல, எழுச்சி இல்லன்றவங்க தாராளமா இத எடுக்கும் பொழுது நல்ல ஒரு விருப்பத்தன்மையும், நல்ல ஒரு எழுச்சியும், நீண்ட நேரம் நீங்க என்ஜாய் பண்றதுக்கு வழிவகுக்குங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெடிசனு. இந்த மெடிசின் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி நண்பர்களே, நான் உங்களுக்கு இந்த மருந்து குடுத்து ஹெல்ப் பண்றேன் நண்பர்களே. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். இது சாப்பிட்டீங்கன்னா, சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே 2 மணி நேரம் ஆனாலும் சரி, 1 1/2 மணி நேரம் ஆனாலும் சரி, விருப்பத்தன்மை குறையவே குறையாதுங்க. விந்து வெளியேறணுனாவே குறைஞ்சபட்சம் 3/4 மணி நேரத்திலருந்து 1 மணி நேரம் பொறுத்து தாங்க விந்து வெளியேறும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. இந்த மூலிகை மருந்தை நீங்க எடுத்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு 4 தடவை உடல் உறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல இருந்த 2 நம்பர் தெரியுது பாருங்க. அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி நான் அனுப்பி தரேன். இந்த மருந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். 100% நேச்சுரல் ஹெர்பல். அதனால வந்து எந்த சைடு எஃபெக்ட் ஏற்படுத்தாது நண்பர்களே.